Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Malar. சற்று முன்பு வெளியான தகவல், தமிழ்நாட்டில் 5 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. சற்று முன்பு கல்வித்துறை மகிழ்ச்சியான செய்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக தொடர் கனமழை பெய்து வருகிறது. ஸோ 13 மாவட்டத்தில் கனமழை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இப்போ 5 மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் கனமழை காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை நவம்பர் 27ஆம் தேதி விடுமுறை. மயிலாடுதுறை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஒரு ஆர்டர் வந்து பார்த்தோன்னா இப்போ பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே போல் கல்லூரி பள்ளிகளுக்கு விடுமுறை. கனமழை காரணமாக கடலூரில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை 27/11/2024 விடுமுறை என்று மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தோன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. விடுமுறை உத்தரவு. கனமழை காரணமாக நாகை மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. ஸோ அதே மாதிரி புதுச்சேரி காரைக்கால்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நாளை தினம் பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை தான். விடுமுறை உத்தரவு. கனமழை காரணமாக புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் நாளை ஒரு நாள் நவம்பர் 27 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று புதுச்சேரி மாவட்டத்தோட மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கல்வித்துறை அமைச்சர் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ ஸ்டில் now இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் காரைக்கால் விடுமுறை கொடுத்துட்டாங்க, புதுச்சேரி விடுமுறை கொடுத்துட்டாங்க, மயிலாடுதுறை, கடலூர், நாகை இந்த மாதிரி டிஸ்ட்ரிக் எல்லாமே வந்து ரெயின் ஹாலிடே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் சில நிமிடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மாவட்டங்கள்லையுமே ரெயின் ஹாலிடேக்கான அப்டேட்டை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. ஸோ அப்படி அப்டேட் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. அப்போ தான் ரெயின் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட் எல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ஷோ ஆகிட்டு இருக்கும். 5 டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்டேட் ஆயிருக்கு. So other district rain holiday update தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்ட் சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதான் அப்டேட்டு. Thank you.